Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தப்பு பண்ணது எல்லாமே இந்த தாமரை தான். தமிழ் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் இங்கே சேதுக்கு தெரிய போகுது. இங்கே எக்ஸாம் ஹாலில் உட்காந்து தமிழ் நல்லா பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கு. வெளியே அப்பத்தாவும் சேதுவும் தமிழுக்காக காத்திருக்காங்க. இங்கே அப்பத்தா புலம்பிக்கிட்டு இருக்கு. இவ எப்போ பரீட்சை எழுதி முடிக்க காலாகாலத்தில் வீடு போய் சேரணும், ராஜாங்க கண்ணில் வேற மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போதான் பார்த்தா இங்கே புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்போதான் பார்த்தா அப்பத்தா சேதுக்கிட்ட ஒன்று கேட்டுட்டு, ஏன்யா சேது நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டாயான்னு அப்பத்தா சொல்லவும், என்ன அப்பத்தா சொல்லுன்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இல்லையா எனக்கு தமிழை பாரேன், அன்னைக்கு ஒரு நிமிஷம் நானே மலர சந்தேகப்பட்டுட்டேன். அந்த போஸ்ட் பைய குடிகார பைய என்னத்தெல்லாமோ கொண்டு வந்து காட்டவும் ஏதோ காமிச்சிக்கிட்டு சொன்னான். அதை பார்க்கவும் நானே மலர் மேலே சந்தேகப்பட்டுட்டேன். ஆனால் இந்த பிள்ளைய பாத்தியாயா, உங்கள் அப்பங்கிட்ட தைரியமாக பேசி ஒரு வாரம் வாங்கிடுச்சு. மலரும் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு உறுதியாக சொல்லிடுச்சு. அதே மாதிரி பாரேன் நிரூபிச்சிட்டாளே, கடுகு சிரத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆள் பார்க்க இத்துணுண்டா இருந்தாலும் எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசவும் சேது, அப்பத்தா என்ன பேசிக்கிட்டு இருக்க? அப்பா ஜெயிலுக்கு போக காரணமே இவ தான். அதுக்கு முன்னாடி வர இவளை நான் எப்படி வச்சு பார்த்துக்கிட்டேன். என்னைக்கு அந்த ஒரு காரியத்தை இவ தான் பண்ணுனான்னு தெரிஞ்சுதோ அப்பவே என் மனசுல இருந்து இவளை முழுசா தூக்கி எறிஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. என்னையா சேது பேசிக்கிட்டு இருக்க? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டி, அவ எல்லாத்துக்கும் நல்லது தான் நினச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ கூட அவ என்னுடைய கண்ணுக்கு நல்லவளாத்தான் தெரியுதா. நான் ஏன் இவளை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்தேன்? வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அவ நல்லது தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறா. ராஜாங்கத்துக்கு மட்டும் பேசி பிரச்சாரம் பண்ணாமல் இருந்திருந்தா இன்னைக்கு உன் அப்பனை இவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பாளா? எங்க நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா சொல்லவும் சேது ஒன்றுமே பேச முடியாமல் அமைதியாக இருக்காரு. நானும் இப்போவே சொல்கிறேன் சேது, எனக்கு இவ நல்லவளாத்தான் தெரியுதா. அப்படி அன்னைக்கு அவ தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாளான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குயா, இதை கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கணுயா சேது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்ன அப்பத்தா சொல்கிற? ஆமாயா எனக்கு இதில் சந்தேகமாக இருக்குது, நீ கண்டுபிடி என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரி அப்பத்தா நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்கே சேதுவும் சொல்கிறாரு. சேதுவுக்கு ஒரே குழப்பமாக போயிடுது. என்ன கிளவி இப்படி குழப்பி விட்டுருச்சு, அப்போ தமிழ் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது.
அதுக்கப்புறம் பார்த்தா தமிழ் எக்ஸாம் ஹால்லேருந்து வெளியே வரவும், என்னடி பரீட்சையெல்லாம் நல்லா எழுதுனியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஐயோ அம்மாச்சி சூப்பராக பரீட்சை எழுதியிருக்கேன், ஃபஸ்ட் கிளாஸில் மார்க் வாங்குவேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரிடி வா வீட்டுக்கு போகலாம், அங்கே வீட்டில் இருக்கிற எல்லாரும் பதற்றப்பட்டுட்டு இருப்பாங்க, எனக்கு நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு வாரோன்னு சொல்லிட்டு வந்தோம், வாங்க சீக்கிரமாக வீட்டுக்கு போவோன்னு சொல்லிட்டு 3 பேரும் பார்த்தா வீட்டுக்கு வாராங்க. இங்கே சாவித்திரி தாமரைன்னு நின்று எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. ஏமா அம்மாச்சிக்கு நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு தானே மாமா வண்டியில் கூட்டிகிட்டு போச்சு, ஆனால் இங்கே பாரு அம்மாச்சி நல்லா வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், சாவித்திரி அதான் தாமரை கிளவி நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு தானே படுத்துச்சு, சேது ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகவும் நானும் என்னவோ ஏதோன்னு பதட்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் கிளவி நல்லா தானே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி சொல்லுது. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குமா, பாரு இவளும் கூட போயிருக்கா, சேது மாமா அதுக்கப்புறம் இவளும் போயிருக்காங்க, அம்மாச்சியும் கூட போயிருக்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குமான்னு சொல்லிட்டு தாமரை சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தா தமிழ் கையில் இருக்கிற எக்ஸாம் பேப்பரை தாமரை பார்த்துருது. இவ என்னமோ கையில் பேப்பர் மாதிரி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இங்கே தாமரை பார்த்துருது. ஏய் நில்லு இங்கே. தாமரை பார்த்தா தமிழை பிடிச்சி வச்சுட்டு அது என்னடி கையில் பேப்பர்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட கேட்கவும் தமிழ் மறைக்குது. குட்ரியா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வாங்கி பார்க்குது. பார்த்தா எக்ஸாம் பேப்பர். இது என்னடி கொஷின் பேப்பரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை கேட்கவும் அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு தமிழ் இழுத்துக்கிட்டு இருக்கு. ஓ இன்னைக்கு எக்ஸாம் எழுதிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே தாமரை கேட்குது. உடனே தமிழ் ஆமாம் பரீட்சை எழுதிட்டு தான் வாரேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கு. உனக்கு எவ்வளோ தைரியம் ஆயிடுச்சுடி, அன்னைக்கு உன்னைய எதுவும் படிக்கக்கூடாது படிக்கவும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் தீயில போட்டு கொளுத்துனோமே, இப்போ நீ போய் 12ஆம் கிளாஸ் பரீட்சை எழுதிட்டு வாரியோ, இதை நான் அப்படியே சும்மா விட போகிறதில்லன்னு சொல்லிட்டு தாமரை குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போதான் பார்த்தா தமிழ் என்னைய பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனது என் புருஷனும் அம்மாச்சியும் தான். இன்னொன்று உன்கிட்ட சொல்லட்டுமா, இன்னைக்கு எக்ஸாம் ஹாலில் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தது அமைச்சர் ராஜாங்கம், அதாவது என்னுடைய மாமனார் தான் கொஸ்டின் பேப்பரை கொடுத்தது, அதனால் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தமிழ் பேசிக்கிட்டு இருக்கு.